என் பெயர் பவித்ரா. எனக்கு 33 வயது. நான் ஒரு மருத்துவமனையில் வேலை செய்கிறேன். நான் ஒரு செவிலியர். என் வேலை நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு உதவுவது. நான் தினமும் நீண்ட நேரம் வேலை செய்கிறேன். நான் பகலில் வேலை செய்கிறேன், சில சமயங்களில் இரவில் வேலை செய்கிறேன். மக்களுக்கு உதவுவது எனக்கு பிடிக்கும் என்பதால் நான் என் வேலையை விரும்புகிறேன். கடந்த வருடம் முன்பு நான் தனியாக இருந்தேன். எனக்கு காதலன் இல்லை, நான் தனியாக வாழ்ந்தேன். நான் எல்லா நேரமும் வேலை செய்தேன், மிகவும் சோர்வாக இருந்தேன். வேலைக்குப் பிறகு நான் அடிக்கடி என் அம்மாவை பார்ப்பேன். என் அம்மா ஒரு சிறிய கிராமத்தில் வசிக்கிறார். அம்மா வயதானவள், அதனால் நானும் அம்மாவுக்கு உதவ விரும்புகிறேன். வாழ்க்கை அமைதியாகவும் எளிமையாகவும் இருந்தது. ஒரு நாள் ஏதோ மாற்றம் ஏற்பட்டது. எங்கள் மருத்துவமனையில் ஒரு புதிய மருத்துவர் வேலைக்கு வந்தார். அவர் பெயர் ராம். ராம் என்னை விட 2 வயது இளையவன். அவருக்கு 31 வயது. அவர் மிகவும் அழகாக இருந்தார். அவர் உயரமானவர், அவருடைய கண்கள் அழகாக இருந்தது. எப்போதும் சிரித்து முகத்துடன் இருப்பார். அவர் நட்பாகவும் அன்பாகவும் இருப்பதால் எல்லா செவிலியர்களும் அவரை விரும்புகிறார்கள். முதலில் ராம் என்னை கவனிக்க மாட்டார் என்று நினைத்தேன். நான் அவ்வளவு ஒல்லியாக இல்லை, நான் ஒரு சாதாரண பெண். நான் ஆடம்பரமான உடைகள் அணிவதில்லை, எனக்கு நீளமான, அழகான கூந்தலும் இல்லை. ராம் என் மீது ஆர்வம் காட்டுவார் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் பின்னர் ராம் என்னிடம் பேச ஆரம்பித்தார். நான் எப்படி இருக்கேன்னு அவர் கேட்டார். அவர் ஒவ்வொரு நாளும் என்னை பார்த்து சிரித்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ராம் போன்ற ஒருவர் என்னை போன்ற ஒருவரைப் பற்றி ஆர்வம் காட்டுவார் என்று நான் நினைக்கவில்லை. ஒரு நாள் ராம் என்னை அவருடைய காரில் வீட்டில் விடவா என்று கேட்டார். நான் சரி என்றேன். அவர் என்னை தனது காரில் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அது ஒரு நல்ல கார். நாங்கள் வழி முழுவதும் பேசினோம். நாங்கள் வேலை, எங்கள் வாழ்க்கை மற்றும் எங்கள் குடும்பங்களைப் பற்றி பேசினோம். அவருடன் பேசியதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ராம் பேசுவதற்கு எளிதாக இருந்தார். அதன் பிறகு ராம் அடிக்கடி என்னை வீட்டிற்கு அழைத்துச் சென்று விடுவார். சில நேரங்களில் அவர் எனக்கு வேலையில் காபி அல்லது தேநீர் கொண்டு வருவார். மதிய உணவின் போது நாங்கள் ஒன்றாக உணவகத்தில் அமர்ந்து பேசுவோம். நான் அவரை மேலும் மேலும் விரும்ப ஆரம்பித்தேன். நான் ஒவ்வொரு நாளும் அவரை பார்க்க ஆவலுடன் காத்திருந்தேன். பின்னர் ஒரு வார இறுதியில் ராம் திரைப்படங்களுக்குச் செல்ல விரும்புகிறீர்களா என்று கேட்டார். நான் ஆம் என்றேன். நாங்கள் இருவரும் ஒரு நாள் விடுமுறை எடுத்தோம். நாங்கள் ஒன்றாக ஒரு படம் பார்க்கச் சென்றோம். படம் முடிந்ததும் நாங்கள் ஒரு நடைக்குச் சென்றோம். நாங்கள் மணிக்கணக்கில் பேசினோம். நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தேன். ராம் என்னை நான் விரும்பிய அளவுக்கு விரும்பியிருக்கலாம் என்று நினைத்தேன்.
ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு ராம் என்னிடம் ஆச்சரியமான ஒன்றைச் சொன்னார். அவர், பவித்ரா, நான் உங்களிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றார். நான் திருமணமானவன். நான் அதிர்ச்சியடைந்தேன். அவருக்கு ஒரு மனைவி இருப்பது எனக்கு தெரியாது. அவர் தனது மனைவியைப் பற்றி ஒருபோதும் பேசவில்லை, மேலும் அவர் திருமண மோதிரத்தை அணியவில்லை. ராம் திருமணமாகி 5 வருடங்கள் ஆகிறது என்று விளக்கினார். அவரது மனைவியின் பெயர் லாவண்யா. அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. தனது திருமண வாழ்வில் மகிழ்ச்சியாக இல்லை என்று அவர் கூறினார். அவர்களுடன் அதிக ஒற்றுமை இல்லை என்று அவர் கூறினார். அவர்கள் ஒன்றாக அதிக நேரம் செலவிடவில்லை. அவர்களுக்கு வெவ்வேறு ஆர்வங்கள் இருந்தன. நான் அவரை மகிழ்வித்ததால் என்னுடன் நேரம் செலவிட விரும்புவதாக ராம் என்னிடம் கூறினார். அவர் என்னுடன் வசதியாக இருப்பதாக அவர் கூறினார். நான் பேசுவது எளிது என்றும் என் அருகில் இருப்பது அவருக்கு மிகவும் பிடிக்கும் என்றும் அவர் என்னிடம் கூறினார். எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. எனக்கு ராமை மிகவும் பிடித்திருந்தது, ஆனால் நான் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த விரும்பவில்லை. நான் நிறைய யோசிக்க ஆரம்பித்தேன். ராமுக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருந்தால் என்னை ஏன் விரும்பினார் என்று யோசித்தேன். அவரது மனைவி அநேகமாக மிகவும் அழகாக இருந்திருக்கலாம், மேலும் அவர் ஏன் என்னுடன் நேரம் செலவிட விரும்புகிறார் என்று எனக்கு புரியவில்லை. நான் ஒவ்வொரு நாளும் அதைப் பற்றி யோசித்தேன். நான் குழப்பமடைந்தேன். நான் ராமை தொடர்ந்து பார்க்க வேண்டுமா அல்லது நான் நிறுத்த வேண்டுமா என்று எனக்கு தெரியவில்லை. நான் யாரையும் காயப்படுத்த விரும்பவில்லை, ஆனால் அவருடன் நேரத்தை செலவிடுவதில் மகிழ்ச்சி அடைந்தேன். சில நாட்களுக்குப் பிறகு ஏதோ நடந்தது. நகரத்தில் உள்ள பெரிய பல்பொருள் அங்காடிக்குச் சென்றேன். நான் டியூட் வாங்க அங்கு இருந்தேன். நான் இடைகழிகள் வழியாக நடந்து செல்லும்போது ஒரு பழக்கமான குரல் கேட்டது. அது ராம். அவர் ஒருவரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அவர் என்னை பார்ப்பதற்கு முன்பே நான் அவரை பார்த்தேன். அவர் ஒரு பெண்ணுடன் இருந்தார். அது அவரது மனைவி லாவண்யா என்று நான் யூகித்தேன். லாவண்யா மிகவும் அழகாக இருந்தாள். அவள் உயரமாகவும் நேர்த்தியாகவும் இருந்தாள். அவள் ஒரு மாடல் போல இருந்தாள். அவள் விலையுயர்ந்த ஆடைகளை அணிந்திருந்தாள். அவள் சிரித்த முகத்துடன் காணப்பட்டாள். அவர்கள் ஒன்றாக சிரித்தார்கள். அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாகத் தெரிந்தார்கள். எனக்கு சோகமாக இருந்தது. எனக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. நான் சூப்பர் மார்க்கெட்டை விட்டு விரைவாக வெளியேறினேன். அவர்கள் என்னை பார்ப்பதை நான் விரும்பவில்லை. நான் வீட்டிற்குச் சென்று அதைப் பற்றி யோசித்தேன். எனக்கு குழப்பமாக இருந்தது. ராமிற்கு ஒரு அழகான மனைவி இருந்தால் ஏன் என்னுடன் நேரத்தை செலவிட்டார்? அவர் ஏன் என்னிடம் பேசத் தேர்ந்தெடுத்தார்? என் சூழ்நிலையைப் பற்றி யோசிக்க ஆரம்பித்தேன். ராமின் வாழ்க்கையில் நான் இன்னொரு பெண்ணாக இருக்க விரும்பவில்லை. சரியான முடிவை எடுக்க விரும்பினேன், ஆனால் அது கடினமாக இருந்தது. ராமுடன் பேசி என்ன செய்வது என்று யோசிக்க வேண்டும் என்று எனக்குத் தெரியும். அன்று இரவு எனக்கு தூக்கம் வரவில்லை.
நான் ராமை பற்றி யோசித்துக் கொண்டே இருந்தேன். அவர் என்னிடம் எவ்வளவு அன்பாக இருந்தார், அவருடன் நேரத்தை செலவிடுவதில் எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்பட்டது என்பதைப் பற்றி யோசித்தேன். ஆனால் அவரது மனைவியைப் பற்றியும் யோசித்தேன். அவள் அழகாக இருந்தாள், சரியானவள். ராமிற்கு ஒரு அழகான மனைவி இருக்கும்போது ஏன் என்னுடன் இருக்கத் தேர்ந்தெடுத்தார் என்று எனக்கு புரியவில்லை. மறுநாள் சோர்வாகவும் சோகமாகவும் உணர்ந்து வேலைக்குச் சென்றேன். ராமை பார்க்க எனக்கு விருப்பமில்லை, ஆனால் நான் அவரிடம் பேச வேண்டும் என்று எனக்குத் தெரியும். நான் அவரை பார்த்தபோது எல்லாம் சாதாரணமானது போல அவர் என்னை பார்த்து சிரித்தார். ஆனால் என்னால் பதிலுக்கு சிரிக்க முடியவில்லை. உண்மையில் என்ன நடக்கிறது என்பதை நான் அறிய வேண்டியிருந்தது. ராம், நாம் பேச வேண்டும் என்றேன். அவர் குழப்பத்துடன் என்னை பார்த்தார். என்ன ஆச்சு பவித்ரா என்று கேட்டார். நான் உன்னை உன் மனைவியுடன் சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தேன் என்று சொன்னேன். நீ மகிழ்ச்சியாக இருந்தாய். நீ அவளுடன் மகிழ்ச்சியாக இருந்தால் நீ ஏன் என்னுடன் நேரத்தை செலவிடுகிறாய் என்று எனக்கு புரியவில்லை. ராம் சோகமாக இருந்தான். நான் மகிழ்ச்சியாக இல்லை பவித்ரா என்று அவர் கூறினார். லாவண்யாவுக்கும் எனக்கும் உனக்கும் எனக்கும் உள்ள அதே தொடர்பு இல்லை. உன்னுடன் நான் நானாகவே இருக்க முடியும். நீ என்னை உயிருடன் உணர வைக்கிறாய். எனக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. எனக்கு ராமை பிடித்திருந்தது, ஆனால் ஒருவரின் திருமணம் முறிந்ததற்கு நான் காரணமாக இருக்க விரும்பவில்லை. சிந்திக்க எனக்கு நானே சிறிது நேரம் கொடுக்க முடிவு செய்தேன். எனக்கு இடம் தேவை என்று ராமிடம் சொன்னேன். அடுத்த சில நாட்களில் எல்லாவற்றையும் பற்றி யோசித்தேன். நான் என் சிறந்த தோழி ராதிகாவிடம் பேசினேன். ராமை பற்றி அவளிடம் சொன்னேன். ராதிகா எப்போதும் என்னிடம் நேர்மையானவள். அவள் சொன்னாள், பவித்ரா, உன்னுடன் முழுமையாக இருக்கக்கூடிய ஒருவருக்கு நீ தகுதியானவள். குறைவாக திருப்தி அடையாதே. அவள் சொல்வது சரி என்று எனக்குத் தெரியும். என் சொந்த மகிழ்ச்சியைப் பற்றியும் வாழ்க்கையில் நான் என்ன விரும்புகிறேன் என்பதைப் பற்றியும் நான் சிந்திக்க வேண்டியிருந்தது. ஒரு வாரம் கழித்து ராம் என்னை அழைத்தார். அவர் சந்தித்துப் பேச விரும்பினார். நான் பதட்டமாக இருந்தேன், ஆனால் நான் அவருடன் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று எனக்குத் தெரியும். நாங்கள் ஒரு பூங்காவில் சந்தித்தோம். நான் எப்படி உணர்ந்தேன் என்று அவரிடம் சொன்னேன். ராம், நான் உன்னைப் பற்றி கவலைப்படுகிறேன், ஆனால் நான் இந்த சூழ்நிலையில் இருக்க முடியாது என்று சொன்னேன். உனக்கு உண்மையில் என்ன வேண்டும் என்று நீயே முடிவு செய்ய வேண்டும். லாவண்யாவுடன் நீ மகிழ்ச்சியாக இல்லாவிட்டால் நீ அவளிடம் பேச வேண்டும், ஆனால் நான் மற்ற பெண்ணாக இருக்க முடியாது. ராம் சோகமாக தெரிந்தான், ஆனால் புரிந்து கொண்டான். நான் உன்னை பற்றி கவலைப்படுகிறேன் பவித்ரா என்று சொன்னான். நான் எல்லாவற்றையும் பற்றி யோசிப்பேன். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
நான் விடைபெற்று சோகமாகவும் வலிமையாகவும் உணர்ந்து வீட்டிற்கு நடந்தேன். நான் சரியான முடிவை எடுத்தேன் என்பது எனக்குத் தெரியும், ஆனால் அது எளிதானதல்ல. வாழ்க்கை கடினமான தேர்வுகளால் நிறைந்துள்ளது, ஆனால் சில நேரங்களில் நமக்கு எது சிறந்தது என்பதை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டியிருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் போட்டுவிட்டு மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.